நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, <laughs> விழுந்துட்டடா அப்படின்னு சொல்லி அடிச்சு உக்கார வச்சிருக்காங்க ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை. ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் கிட்ட எப்படி தோத்து போச்சு இந்த மேட்ச்? இல்ல இல்ல, ஆப்கானிஸ்தான் எப்படி ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சுது அப்படிங்கிறத சில 6 பாயிண்ட்ஸா இந்த மேட்ச் வந்து நம்ம டீகோட் பண்ணி பார்க்க போறோம் இந்த வீடியோல. Boys girls, my hi from Bala. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ எப்படி ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு அணி, அதாவது ஆப்கானிஸ்தான் ஒரு சூப்பர்பான அணி, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு அணி, இவங்க எப்படியாவது இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடணும்ப்பா, இவங்கெல்லாம் இன்னும் நல்லா அடுத்த இடத்துக்கு வரணும்ப்பா அப்படின்னு எல்லா அணிகளுமே, அதாவது மற்ற அணிகளுடைய ரசிகர்களுமே கூட ஆசைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல டீம். ஸோ இந்த ஆப்கானிஸ்தான் அணி இன்னைக்கு ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு டாப்ல இருக்கக்கூடிய டீம் வந்துட்டு அப்படி வெஸ்ட் இண்டீஸ் வச்சு ஒரு சுருட்டி அனுப்பிட்டாங்க அப்படின்னா அது சும்மா கிடையாது. உண்மையாவே எக்ஸிகியூஷன் ஆஃப் பிளான்ஸ் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இவங்க சரியாவும் பண்ணிருக்காங்க. ஆஸ்திரேலியா கோட்டையும் விட்டுருக்காங்க. ஒண்ணு ஒன்னாக பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியா அணி வந்துட்டு இந்த மேட்சோடைய ஒரு மிக முக்கியமான இடத்துல எங்க டென்ஷன் ஆனாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் அணி அவங்களுடைய ஓப்பனர்ஸ் இருக்காங்க இல்லையா, 2 பேரு, இவங்க வந்துட்டு விக்கெட்டை விடுறதுக்கு தயாராகவே இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதாவது நாங்க அடிக்கிறோம் அடிக்கல, ரைட்டா, நான் கடைசி 5 ஓவர்ல கூட ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறேன், பட் நாங்க 2 பேரும் அவுட் ஆயிட்டோம்னா இதுக்கப்புறம் இங்க சரியான ஆட்கள் யாரும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவங்க 2 ஓப்பனர்ஸும் சேர்ந்துட்டு ஆள் ஆளுக்கு அரை செஞ்சுரி வரைக்கும் ஃபர்ஸ்ட் போயிடுறாங்க. ஆள் ஆளுக்கு போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு சரியான ஒரு அடி அடிச்சிட்டாங்க. இதுலயே ஒரு 10 ஓவர் விக்கெட் வரல, பவர் பிளேயர்ல வரல ரைட்டு, 10 ஓவர் முடிவுலையும் வரல ரைட்டு, 12 இப்படியே போயிட்டு இருந்தா எப்பதான்டா விக்கெட்டை கொடுப்பான், இவன் என்ன நினைச்சிருக்காங்க இந்த 2 ஓப்பனர்ஸ் சொல்லி காண்டாயிட்டாங்க நம்மளுடைய ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியா அணி வந்து இந்த மாதிரி வேர்ல்டு கப்ல முக்கியமா எப்பயாவது காண்டானாங்க, அவங்க ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, ஸ்லெட்ஜிங் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி நர்வஸா ஃபீல்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இங்க. எஸ், அவங்களுடைய நர்வஸ்னஸ் கட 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 கடன்னு சொல்லி ஏதோ ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டாங்க அவங்க. என்னடா இது விக்கெட்டே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு கடுப்பான இவங்க கேட்சுகளை வந்து விடுறதுங்கிறத தாண்டி ரன் அவுட்ஸை விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரன் அவுட் மேல ரன் அவுட் வரிசையா மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு ஒரு ரன் அவுட் மிஸ் ஆகும் போது இன்னும் அவங்களுடைய வெறுப்பு காண்டு டென்ஷன் அதிகரிக்குது. இது அதிகரிச்சுட்டே போக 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 அந்தந்த இடத்துல ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக் ஒருத்தர் நல்லா வருது இப்படின்னு போயிட்டு அங்கிட்டு பிச்சு பால் என்னடா அப்படின்றாங்க. நம்ம ஒரு வார்னர் ஒரு கேட்ச் அவுட் ஆப்ல டைவ்ல வந்து. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் இவங்க பண்றது வந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. முதல்ல ரன் அவுட்டை விட்டாங்க, அப்புறம் ஃபீல்டிங் மிஸ்டேக் 4 போகுது, அப்புறம் கேட்சை விடுறாங்க, இதுலயே ஸ்டம்பிங் வேற நடுவில் ஒன்று விட்டாப்ல ஒருத்தர் கீப்பர். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்க நடக்க தான் 3வது இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய முக்கியமான இடம் எங்க, ஸ்லெட்ஜிங். அவ்வளவுதான் மாப்பிள்ள, நம்மளை இவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணாடா, இவங்களை ஸ்லெட்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது வம்பிழுக்கிறது, உரண்டை இழுக்கிறது, காண்டேத்துறது, வெறுப்பேத்துறது, என்ன இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆஸ்திரேலியா. யாரு? நம்ம marcus stoinis குர்பாஸ் கிட்ட போறாப்புல, ஏ என்ன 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 அப்படின்ற மாதிரி ஒரு இதை பண்ணிட்டு போயிடுறாரு. அடுத்த வால் வச்சு ஓங்கி ஒரு சிக்ஸ் கொடுத்துட்டு குர்பாஸ் கிளம்பு அப்படின்ற மாதிரி இருக்காப்ல. Who had the last laugh அப்படின்னா அதுக்கு பதில் நான் கடைசியா சொல்றேன். பட் ஆனா இதுல விக்கெட் எடுத்துட்டாரு Marcus Stoinis, but still he didn't have the last laugh. Continue ஆகுது இன்னும். ஆமா, சோ இந்த இடத்துல marcus stoinis அடுத்து திரும்ப ஒரு ஸ்லோ பவுன்சரை போட்டு விட்டு விக்கெட் எடுத்துட்டாரு, அனுப்பி விட்டாரு குர்பாஸ். அப்புறம் அடுத்து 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 விக்கெட் விழுது. ஓகே, ஸ்லெட்ஜிங் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நம்ம நினைக்கலாம். பட் எங்க ஸ்லெட்ஜிங் ஹேஸ் கான் ராங், அதாவது ஸ்லெட்ஜிங் எங்க அவங்களுக்கே அகைன்ஸ்டா சொருவுது, கத்தி இப்படி போனது இப்படி திரும்பி நொறுக்குன்னு சொருவுதுன்னா நம்மளுடைய ஆஸ்திரேலிய அணியை வந்துட்டு ஆப்கானிஸ்தான் விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவன் என்ன நம்மளை ஓவரா நம்ம ஸ்லெட்ஜ் எல்லாம் பண்ணி காண்டேத்தி வெறுப்பேத்தி பாக்குறான், அவனை நம்ம அடிக்கணும்டா மாப்பிள, நம்ம அவனை போடுறோம் மாப்பிள, டேய் போடுறோம்டா என்ன இல்லையா அப்படின்னு சொல்லி தயாராயிட்டாங்க நம்ம ஆப்கானிஸ்தான் அணி. அங்கதான் ஸ்லெட்ஜிங் ஹேஸ் கான் ராங். இந்த கடைசி நிமிஷத்துல இவங்க வந்து மேட்சை இவங்க பக்கம் கொண்டு போய் ஆகணும், இவனுங்க எப்படியா இந்த சுச்சுவேஷன் நம்ம ஜெயிக்கணும்டான்னு ஆப்கானிஸ்தான் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகுது. இதுதான் லாஸ்ட் 2 ஓவர்ஸ்ல அவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை கேபிட்டலைஸ் பண்ணி ரன்ஸ் அதிகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் இவங்களுடைய மிஸ்ஃபீல்ட்ஸ் எல்லாம் தொடர ஆரம்பிக்குது, ரன்ஸ் போக ஆரம்பிக்குது. இவங்க கடைசியில 147 ரன் அடிச்சுட்டாங்க. ஸோ இந்த ரன்ஸ் அடிச்சதுக்கு அப்புறமா இந்த டார்கெட் ஒரு வின்னிங் டார்கெட்டா அப்படின்னா ஆஸ்திரேலியா மாதிரி அணிக்கு அகைன்ஸ்டா இல்லைன்னு தான் யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. ஆனா இந்த லாஸ்ட் 2 ஓவர்ஸ்ல கிடைச்ச அந்த ஒரு எக்ஸ்ட்ரா 10 to 15 runs இவங்க பண்ண மிஸ்ஃபீல்ட்ல அங்கங்க வந்த ரன்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஏதாவது பண்ணலாண்டான்ற ஒரு நம்பிக்கை ஆப்கானிஸ்தான் இருக்குது. பட் ஆனா அதை கடைசி 6 ஓவர் பாக்குற வரைக்கும் வேற யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அதை நம்ப ஆரம்பிச்சாங்க. அங்கதான் மேட்ச் இன்னும் சூடு பிடிக்குது. எஸ், அல்டிமேட்டான பவுலிங் பிளான்ஸ் அப்படின்னு ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, அதாவது அல்டிமேட் ஏன் சொல்றோம், மிக உச்சத்துல ஒரு அல்டிமேட்டா அது அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, இந்த ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கு ஏத்த மாதிரி இவங்களுடைய பவுலிங் பிளான்ஸை போடுறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நவீன் உல்லாக் அரௌண்ட் the விக்கெட்ல வராரு. யாருக்கு? டிராவிஸ் ஹெட்டுக்கு. ஸோ டிராவிஸ் ஹெட்டை ஐபிஎல்ல வரிசையா கவனிச்சவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க வந்து இன்னர் சர்க்கிள் ஆளை வச்சுட்டு இந்த சைடு தேர்ட் மேன்ல பாயிண்ட்ல எங்கேயாவது ஆட்களை வெளியே போட்டுட்டு நீங்க அதுக்கு வந்து ஒரு இன்ஸ்விங்கிங் டெலிவரியை போட்டீங்கன்னா அவர் லெக்லயே தான் அடிக்க ட்ரை பண்ணுவாப்புல, எட்ஜ் ஆகும், கேட்ச் ஆகும், இல்லைன்னா போல்ட் ஆயிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம ரீசெண்டா ஐபிஎல் மேட்சஸ்லேயே இவரை பார்த்து நம்ம டீ கோட் பண்ணி பேசிக்கோம் நம்ம சேனல்லேயே கூட. அந்த விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியை கரெக்டா கொண்டு வராரு இவர். இப்படி ஒரு இன்ஸ்விங்கிங் டெலிவரி, ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் பவுலிங் ஆக்ஷன் தானே நம்ம இவர்கிட்ட, யாரு நவீன் உல்லா கிட்ட. அவர் அரௌண்ட் the விக்கெட்ல இருந்து. ஸோ அது இன்கமிங் டெலிவரி, நான் இப்படி தட்டலான்னு பாக்குறாரு, குத்தி இப்படி திரும்பி இது பாலு, தலைவன் போல்டு. ஸோ டிராவிஸ் ஹெட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தவங்களுக்கும் கடைசியில நீங்க பேட் கமின்ஸோட விக்கெட்லாம் கூட பாத்தீங்க அப்படின்னா சரியான ஒரு ஸ்லோ இது ஒரு பெரிய மேல விட்டா இருக்கு கையா, அப்படி இங்க ரிலீஸ், அதாவது இங்க ரிலீஸ் பண்ணதுல அது ஒரு ஸ்லோ பால் மேல இருந்து இப்படி வருது, அப்படின்றாப்புல தலைவன் போல்ட். ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த டெலிவரிஸ் போட்டது எல்லாமே அவுட்ஸ்டாண்டிங், உண்மையாவே அவுட்ஸ்டாண்டிங் பவுலிங் பிளான். எங்கெங்கெல்லாம் ஸ்பின்னர்ஸை கொண்டு வரணும் அங்கங்க ஸ்பின்னர்ஸை உள்ள இறக்குனது சொருகுனதுன்னு வச்சு சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. இதுல வந்து இந்த லாஸ்ட் லாஃப் ஸ்டாயினிஸ் கிடையாது, அந்த விக்கெட் எடுத்தனால ஸ்லெட்ஜிங் பண்ணதுடைய லாஸ்ட் லாஃப் குர்பாஸ்க்கு தான் சொன்னேன் தெரியுமா. அது என்ன ஆச்சு அப்படின்னா, குர்பாஸ் வந்துட்டு ஸ்டாயினிஸ் உள்ள பேட்டிங்க்கு வரும்போது பாக்குறா அப்படின்னா, மாப்பிள்ள என்ன இப்ப ரொம்ப ஆய் பேசிக்கிட்டு இருந்தியே, என்னாச்சு அப்புறம், சரி சரி இப்ப அடி அப்படிங்கிற மாதிரி லைட்டா ஒரு நாலு போட்டு பாக்குறாப்புல. ஸ்டாயினிஸ் வந்து அந்த வரேன் வரேன் ஒரு நிமிஷம் இரு. நீ வேற டீமே கொஞ்சம் ஒரு மாதிரி நிலைமையில இருக்கு, இப்ப வேற நீ வந்து பழைய நிலத்துல இப்போ வந்திருக்க, அது ஏதோ தெரியாம பேசிட்டேன், இருறா ஒரு நிமிஷம், ஏன் மாப்பிள்ள நீ வேற அப்படின்ட்டு நிக்கிறாப்புல. ஸ்டாயினிஸ்க்கு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷார்ட் பால் ஒண்ணு சொருகுறாங்க. gulbadin naib போட்ட ஷார்ட் பால்ல என் தலைவன் பேட்டு சும்மா அப்படி வச்சுக்கிட்டு என்ன பாருங்க, எஜ்ஜாயி யாரு குர்பாஸ் கிட்டேயே போய் கேட்ச், குர்பாஸ் ஒரு செலிப்ரேஷனை போடுறாரு. ஸோ இந்த இடத்துல இப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, the last laugh, who had the last laugh, நம்மளுடைய குர்பாஸ் அவர்கள் தான். ஸோ அதனால இவருடைய ஸ்லெட்ஜிங் இவருக்கே ஒரு ஆப்பா போய் முடிஞ்சதையும் நம்ம இந்த மேட்ச்ல பார்க்க முடியும். கடைசியா நம்ம பார்க்க போறது ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த மேட்சை முக்கியமா இவங்க ஜெயிச்சது காரணமே ஆப்கானிஸ்தான். அந்த வெறியோட இருக்கிறதெல்லாம் ரைட்டு, அந்த வெறித்தனமா பிளான் போடுறது ரைட்டு, ஆனா எங்க உங்களுடைய ஃபீல்டிங்கும் கேட்சிங்கும் உங்க டீமுக்கு உதவுதோ அப்பதான் இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். அது உதவிடுச்சு. இன்னர் சர்க்கிள்ல ஃபீல்டிங் சர்க்கிள்ஸ் வைக்கிறாங்க. rashid khan போட்டாலும் சரி, நபி போட்டாலும் சரி, நூறு போட்டாலும் சரி, எவன் போட்டாலும் நான் எனக்கு இங்க வந்து ஷார்ட் தேர்ட் மேனை வச்சுக்கிறேன். நான் வந்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டரா இருந்தாரா ரைட் ஓகே மாப்பிள்ள அவனுக்கு பின்னாடி போடுறா ஒரு ஷார்ட் ஃபைன் லெக் அப்படின்ட்டு அங்க போட்டுரு. ஸோ இந்த short third man short fine லெக்கை போட்டு ஸ்பின்னர்ஸை ஸ்வீப் பண்ண போறவங்களுக்குலாம் அழகா வந்து கேட்ச். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சைடு நடக்குது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம gulbadin naib டுவர்ட்ஸ் எண்டு ஒரு கேட்ச் வருது, அவரு பிடிக்கிறாரு, லாங்கான்ல நின்னாலும் பிடிக்கிறாரு, பாயிண்ட்ல கவர்ஸ்ல நின்னாலும் பிடிக்கிறாரு. அவருக்கு ஒரு சூப்பர்பான டே gulbadin naib. ஸோ அதனால ஓவரால் அவங்களுடைய ஃபீல்டிங் அவங்க டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்து ஒரு இடத்துல கூட ஆஸ்திரேலியா பண்ண அந்த அத்தனை மிஸ்டேக்ஸ், மேபி ஒரு இடத்துல ஒரு 4 விட்டாங்க, ஒரு பவுண்டரி, ஓகே, அதனால ஒரு 1 or 2 mistakes வச்சுக்கோங்க. மற்றபடி அவங்க கமிட் பண்ண 6 to 8 errors நீங்க கம்பேர் பண்ணும்போது இங்க 1 2 தான். ஸோ அந்த எரர்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி வந்த எந்த கேட்சையும் நாங்கள் விட போறது இல்லைன்னு சொல்லி அவங்க பிடிச்சது எல்லாமே தான் உண்மையாவே வந்து அவங்களுக்கு கிடைச்ச இன்னைக்கு ஒரு சூப்பர்பான இந்த விக்டரி. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு அணியை வந்து இப்ப தோக்கடிச்ச நிலைமையில இப்ப நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் மேட்ச் எப்படியா ஜெயிச்சணும்னு மைண்ட் வச்சிருப்பாங்க. India ஆஸ்திரேலியாவை எப்படியாவது தோக்கச்சிடணும்டா அப்படின்னு ஆப்கானிஸ்தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி நடந்துச்சுன்னா இப்ப 2 பாயிண்ட்ல இருக்கிற ஆஸ்திரேலியாவும் 2 பாயிண்ட்ல இருக்கிற ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா, இவங்க மைனஸ் நெட் ரன் ரேட்ல இருக்காங்க Afghanistan, Australia plus net run ரேட்ல இருக்கிறாங்க. ஸோ அதனால மிச்சம் இருக்கக்கூடிய மேட்சை எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறது இவங்களுடைய மிகப்பெரிய எய்ம் இங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா India கூட எப்படியாவது தோத்துச்சுன்னா 2 பாயிண்ட்ல அவங்களோட கதை கேம் முடிஞ்சு போயிரும் மேட்ச். ரைட், ஓகே, 3 மேட்ச் 2 தோத்துட்டாங்கப்பா, 2 பாயிண்ட் தான்டா, ஓகே. ஆனா ஆப்கானிஸ்தான் இப்ப 2 பாயிண்ட்ல இருக்கிறாங்க, அவங்க 4 பாயிண்ட்டுக்கு போயே ஆகணும். அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு இந்த விக்டரி தேவைப்படுது. எது? பங்களாதேஷ்க்கு அகைன்ஸ்டான விக்டரி. ஸோ இவங்க நினைக்கிற மாதிரி பங்களாதேஷை தோக்கடிச்சு India ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சு ஆப்கானிஸ்தான் உள்ள போகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் இந்த மேட்ச் பத்தி என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.